வணக்கங்க எல்லாத்துக்கும். நான் நடக்காத பாருங்கள் எப்படி நடந்துக்கிட்டு இருக்கிறேன்ட்டு. பெட்ஷீட் கொண்டு கொடுக்கலாம்னு எடுத்து வச்சுட்டு தான் அதுக்குள்ளே எங்கள் பூனை குட்டி வந்து பாருங்க எவ்வளோ செல்ல விளையாட்டு. அந்த ரெண்டு குட்டி கொண்டு ஃபஸ்ட்டு கொடுத்தேன் பாருங்க. அது என்ன பண்ணிடுச்சு, அவங்க வீட்டில் போய் அவங்க சரியாக கவனிச்சிக்கல. டேய் என்னடா பண்ணுறீங்க, போட்டு எல்லாம் உருட்டி அடிக்கிறீங்கடா, வீடு எல்லாம் சாமான்லாம் போட்டு உருட்டுதுங்க. அப்போ கொண்டு கொடுத்தப்ப அவங்க சரியாக அவங்க ஃபுட்டு போடாமல் ரொம்ப இழைச்சிருச்சு. இழைச்சி ரொம்ப லீனாக போய் அவங்க பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட நம்பர் வாங்கிட்டு வந்து வச்சுருந்தேன். அது எப்படி இருக்குது என்ன கேட்கலாம் அப்படின்ட்டு. அப்போ கேட்கும்போது அந்த பொண்ணு சொல்லிச்சு, ஆண்டி ரொம்ப இழைச்சிருச்சு, அவங்க காலையில் போனாங்கன்னா வீட்டை பூட்டிகிட்டு போயிடுறாங்க, நைட்டு தான் வர்றாங்க ஒம்பது மணிக்கு. அது அப்போ வந்து ஏதாவது கொஞ்சம் பாலோ இல்லை தயிர் சாப்பாடு ஏதோ வைக்கிறாங்க அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிச்சு. வந்து எடுத்துகிட்டு போயிருங்க ஆண்டி, கத்திக்கிட்டே இருக்குது அப்படின்ச்சு. அப்புறம் போய் நான் அன்றைக்கே போய் தூக்கிட்டு வந்துட்டேன். அதான் போ வீடியோ கால் போட்டிருப்போம். அப்புறம் தூக்கிட்டு வந்ததுக்கப்புறம் இப்போ அவங்க நல்லா ஜாலி நல்லா ஜம்முன்னு வந்துட்டாங்க பாருங்க. அதனால செல்லம் ஓவர் செல்லம் என்கிட்டவே வந்து படுத்துருக்கும். அந்த ரெண்டு குட்டியுமே அவங்க அம்மாட்ட போக மாட்டேங்குதுங்க. அவங்க அம்மா கிட்ட விட மாட்டேங்குது முதல்ல. அதுதான் அதனால் அவங்க ச இன்னைக்கு காலையிலேருந்து ஒரே குஜால் லஜால் தான் அவங்களுக்கு. பெட்ஷீட் புதுசு வாங்கிட்டு வந்தேன்னா அது மேலே ஏறி விளையாண்டுக்கிட்டு எவ்வளோ நேரம் அலப்பறை பண்ணிக்கிட்டு இருந்துச்சுங்க. இந்த பெட்ஷீட்லாம் வாங்கிட்டு வந்தேன்னா ஓ கொஞ்சம் தான் கொடுத்தேன், ரொம்ப பேருக்கு இன்னும் கொஞ்சம் கொடுக்கணும். இப்போதைக்கு கொஞ்சம் கொடுத்தேன். அங்கே வர்ற வழியில் தான் எடுத்துகிட்டு வந்தேன் இதெல்லாமே. நான் காலையில் வாக்கிங் போயிட்டு வர்ற வழியில் தான் எடுத்துகிட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்படியே வந்தேன். இந்த இப்போ கொண்டு பெட்ஷீட் கொடுக்கலாம் அப்படின்ட்டு. பாருங்கள் என்னுடைய ட்ரெஸ் அவதாரம், நான் நான் எப்படி இருக்கிறேன், சிம்பிளாக இருப்பேனுங்க. காக்கா உக்காந்துக்கிட்டு மே டிப்டாப்பாக மேக்கப் போட்டுக்கிட்டு அப்படிலாம் இருக்கவே மாட்டேன். சும்மா சிம்பிளாக ஏதோ போகிறது போகிற ஒரு இதை பாருங்கள், அதை பார்த்தாலே புரிஞ்சுக்கும் எப்படின்ட்டு. நமக்கு அதெல்லாம் வேண்டாம், ஏதோ சிம்பிளாக இருக்கிறோமா அது போதும். ஒரு பையனை வீடியோ எடுக்க சொன்னங்க, அவன் ஒழுக்கமாகவே எடுக்கலை பாருங்கள், எப்படி எப்படிலாம் எடுத்து வச்சுருக்கான்ட்டு. சார் நல்லாவே எடுக்கலை. சரி இருக்கட்டும். அது மெ மெயினாக எதுக்காக அங்கே நிற்கிறேன் அப்படின்னா, எனக்கு இந்த பெட்ஷீட் மற்றவங்களுக்கு கொடுத்ததுலாம் சந்தோஷம் இல்லைங்க. அந்த பைரவாக்கு கொடுத்தனா நான் தாங்க இன்னும் பால் ஊற்றி சிறு சிறுன்னு சொன்னேன்ல, இதுக்கு வளர்த்திக்கிட்டு இருக்கிறேன். அந்த அந்த அது வந்து கட்டிலுக்கு அடியில் படுத்துக்கும். அந்த அம்மா பாருங்க தர மாதிரி கட்டி வச்சுருக்காங்களே, நைட்டில் அதே அடியில் வந்து தொட்டல் மாதிரி கட்டி விட்ருக்காங்க, அதில் படுத்துக்கும். அப்போ நான் சொன்னேன், இந்த பைரவாவுக்கு வந்து அடியில் படுக்க போட்டு கொடுத்துருமா, நைட் போட்டு விட்டு படுக்கட்டும் அப்படின்னு. அது பாருங்க பாசம். அப்புறம் இந்த சைடு வந்து இந்த வளையல்லாம் விற்றுக்கிட்டு இருப்பாங்க எங்கள் வீட்டுக்கு முன்னாடி. சரி அவங்களுக்கு ஆளுக்கு ஒன்று ஒன்று கொடுத்துடலாம் அப்படின்ட்டு மற்றவங்களை தேடி போகிறதுக்கு சரி இதே பரவ இருக்கட்டும், இவங்களும் பாவம் கஷ்டப்பட்டா காலையிலேருந்து அங்கே தான் இருக்காங்க அப்படின்ட்டு அங்கே நான் ஆளுக்கு ஒவ்வொன்று கொடுத்தேன்.
அதில் என்ன சொல்கிறது, ஒரு ஒரு வீட்டில் மாமியார் மாமனார் மாமியார் மருமக ரெண்டு பேர் இருக்காங்க. ஒன்று தான் கொடுக்க முடியும். ஆனால் அவங்க ரெண்டு கேட்டு வாங்கினாங்க, ஒருத்தர் ஒரு பொண்ணு. சரி பரவாயில்ல விடு அப்படின்னு கொடுத்துட்டேன். மறுபடியும் என்ன பத்தாதவங்களுக்கு நாளைக்கு கொடுத்துக்கலாம் அப்படின்ட்டு. இந்த ட்ரெஸ்ஸு நான் போட்டிருக்க ட்ரெஸ்ஸு அறநூறுவாய்ங்க. கோமாளியாட்டு இருக்குதா இல்லையா? நல்லா இருக்கணும், டிப்டாப்பாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் மைண்ட் எனக்கு வராது. எங்கள் அம்மாவும் எங்கள் அம்மா எங்கள் அப்பா ரெண்டு பேருமே அப்படித்தான் இருப்பாங்க. ஒரு காலத்தில் கொஞ்சம் நல்லா இதாக இருந்தேன், இப்போ அப்படி இல்லை. இவங்களுக்கும் ஒரு ரெண்டு ட்ரெஸ் கொடுத்தேன். சரி ட்ரெஸ்ஸுன்னு வருது, பெட்ஷீட் கொடுத்தேன். எல்லாம் எவ்வளோ நாளைக்கு இங்கே இருக்க போகிறோம், கொஞ்ச நாளைக்கு இருக்க போகிறோம். அதுக்குள்ளே எல்லோரும் சந்தோஷமாக நம்மக்கிட்ட இருக்கிற ஒரு ரூபா நம்மளுக்கு இருக்குது போதும். வயசான எனக்கெல்லாம் வயசானதுனால எனக்கு இருக்கிற அமௌண்ட்டு போதும். நான் இன்னும் பிள்ளைகள்லாம் செட்டில் ஆகிட்டாங்க.